எம்மா, எம்மா, நல்ல தூக்கம் நடக்கு. கேட்டா தூங்கலைன்னு சொல்லுவா. என்ன பண்ணலாம்? ஆ, மயிலேற வச்சு காதுல குத்தி விட்டுருவோம்.
ஆ, எம்மா. யாம்டி எரும மாடை, வந்தையில பேக் அங்கே வச்சுட்டு இருக்க வேண்டியதுதானே? காதில் போட்டு இது பண்ணுங்க, பைத்தியம். இப்பந்தான் நானே படுக்க மாட்டேன் ஒரு நாளும். இப்பந்தான் கண் அசந்து லேசாக படுத்தேன். சும்மா தூங்க விடுதுகளா இதுகோ? சே, பிள்ளைகள் வளர்ந்து அறிவில்லை.
ஏம்மா, சும்மா விளையாட தானம்மா செஞ்சேன்.
ஆமாம், இதெல்லாம் ஒரு விளையாட்டாட்டி? நீ தூங்கிட்டு இருப்பேல்ல காலையில், அப்போ பாரு, பெரிய இந்த ஈக்களை தூக்கி உன் காதுக்குள்ள வச்சு குத்துவேன். அப்போ நானும் சொல்லுவேன் விளையாட்டுன்னு. என்ன?
என்னம்மா, சின்ன பிள்ளை மாதிரி சொல்லிட்டு இருக்க? சத்தியா மாதிரில பேசிட்டு இருக்க நீ.
ஆனா பிள்ளைகள் எனக்கு வாச்சிருக்கு பேரு. ஷே.
ஆமா, நீ எப்பவும் தூங்கிட்டே தான் இருப்ப. கேட்டா இப்பந்தான் படுத்தேன், இப்பந்தான் கண் அசந்து, இப்பந்தான் குறுக்க சாச்சேன். எப்பவும் தூங்கிட்டு, இது ஒரு பொய் உனக்கு.
பேசுவ டி, பேசுவ. என்ன மாதிரி நீயும் வருவே இல்லை, அப்போ உனக்கு தெரியும் குறுக்கு சாய்க்கிறதும் கண் அசைக்கிறதும். இப்போ எல்லாம் எல்லாரும் பேசுவாளுவ.
எம்மா, ஒரு சந்தோஷமான விஷயமா, நாளைக்கு எங்கள் ஸ்கூலில் பொங்கல் விட போகிறோம் நாங்கள். அதுக்கு எல்லாம் கொண்டு வர சொல்லியிருக்காங்கம்மா டீச்சர்.
ம் ம்.
எம்மா, கோவப்படாம கேளுமா, விளையாட்டுக்கு தானே சொன்னேன். நார்மலா வா.
வீட்டில் ஒரு வேலை செஞ்சு தரதுக்கு துப்பு இல்லை, ஸ்கூலில் போய் பொங்கல் விட போறியா? விளங்கிரும் பொங்கல்.
சரி சரி, ரொம்ப கோவப்படாதம்மா, போம்மா. இப்போ எனக்கு ரோஸ் மில்க்கு ஏதாவது போட்டு கொண்டு வா. ரோஸ் மில்க்கு சூடாக ஒரு பஜ்ஜியும் போட்டு கொண்டு வாம்மா, போம்மா. என் செல்லம்மா இல்லை.
யூனிஃபார்ம்லாம் கழட்டி போட்டு கை கால் முகம்லாம் கழுவிட்டு உக்காரு. அப்படியே போய் இருந்துடாத, போட்டு கொண்டு வரேன். சத்தி அங்கே இருக்கா, சண்டை போடாமல் இருந்து டிவி பார்த்துட்டு இருங்க. ஐஸ்வர்யா அழகா இருக்கா அதில். அதே மாதிரி பச்சை கலர் ட்ரெஸ்ஸு நம்ம எடுத்து துணியாக எடுத்து தைக்கணும். இதே மாதிரியே மேக்கப் பண்ணி மேக்கப் பண்ணணும். நம்ம ஐஸ்வர்யா மாதிரி இருக்கான் பார்ப்போமே.
எப்ப உன் மூஞ்ச பார்த்துட்டாலும் ஐஸ்வர்யா ராய், ஐஸ்வர்யா ராய். உனக்கே மனசாட்சின்னு ஒன்று இல்லையாட்டி? யார் கூட போட்டி போடணும்னு இல்லையா? ஐஸ்வர்யா ராய் எங்கே இருக்கா, நீ எங்கே கிடக்க? என்ன சொன்னாலும் சரி, ஓரளவு மேட்ச் ஆகும். கொஞ்சம் மனசாட்சியோடி நட சத்யா.
எப்போ உன் மூஞ்ச பார்த்துட்டாலும் இடி, நானாவது ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஒல்லியாக நெட்டையாக லாங் ஹேரோடு இருக்கேன். கொஞ்சத்துக்கு கொஞ்சம் எனக்காவது ஈக்குவல் ஆகும். சோடா புட்டி மாதிரி கண்ணும் தேஞ்ச மீன் சட்டி மாதிரி முகத்தையும் வச்சுக்கிட்டு இந்த மூஞ்சி என்ன சொல்லுது ஐஸ்வர்யா ராய் இல்லைன்னு?
என்ன டீ, நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க.
எம்மா, போயும் டீ எரும மாடை.
எம்மா, எம்மா, பாருமா. போயம் டீ, ரிமோட்டை தட்டி. நீ வந்து இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்த?
ரெண்டு பேரும் அடிச்சு சாவுங்கட்டி. டெய்லி இது ஒரு கதையாக போச்சு. ஸ்கூலுக்கு போனால் அவளும் கேட்பா இல்லை, இவளும் கேட்பா இல்லை. நல்லா அடி போட்டு சாவுங்க, மண்டை உடையட்டு. விட்டி விடு, விட்டு தொலை, விடு. போ, நீ அங்கே போய் புக் எடுத்து படி. விடுட்டி, விடு விடு. என்ன வறுத்து வராளும்மா, இவ்வளோ நேரம் விடு அமைதியாக இருந்து.
எம்மா, ரிமோட்டை தாம்மா கேட்டேன் தாட்டின்னு. அதுக்கு அவன் மூஞ்ச பாரு, முகரே பாரு, மீன் சட்டி மாதிரி மூஞ்சி இருக்கு, சோடா புட்டின்னு சொல்லுவாமா. அப்போ என்ன கோவம் வருமா வராதா?
பொய் பொய், சரியான பொய் புழுவுனி. ஏம்மா, இவதாம்மா என்ன சொன்னா? ஏம்மா, இவ தான் சொன்னா, தேஞ்ச இது வவ்வால் மாதிரி இருக்கேன்னு என்ன இவ்வளோ இவதாம்மா சொன்னா. ரெண்டாவது எனக்கு கோவம் வந்து நான் அடி கொடுத்தேன்.
ஏட்டி, ஏம்டி இப்படிலாம் பொய் பேசுக?
ஆமாம், அவள் பொய் பேசிட்டு போட்டு, நீ உண்மையே பேசு. வா, என் கூட அங்கே கிச்சனுக்கு வா. நிகி, வெ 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 வெ.
போட்டி.
நிகி, அந்த உள்ளி கூடையிலேருந்து இந்த உள்ளியெல்லாம் எடுத்து உரிச்சுதா மக்களே.
போம்மா, அதெல்லாம் உரிச்சு தர மாட்டேன். ஏம்மா, இந்த நாளைக்கு எங்கள் ஸ்கூலில் பொங்கல் சொன்னோம்ல, எங்கள் டீச்சர் எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொன்று கொண்டு வர சொன்னாங்க. அப்போ அரிசி சர்க்கரை எல்லாம் நான் கொண்டு வரேன்னு சொன்னேம்மா. அரிசி சர்க்கரை எல்லாம் இருக்காம்மா? இல்லை கடையில் போய் வாங்கிட்டு வரட்டா?
ஆ, அதெல்லாம் இருக்கு டி. அரிசி சர்க்கரை எல்லாம் இருக்குது. ஆனால் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு இருக்குது. இனி பொங்கலுக்கு தான் நாளைக்கு சந்தையை போய் எல்லாம் வாங்கணும்.
பூ இருக்காம்மா? பூவும் கொண்டு போகலாம்ல?
பூவு புஷ்பம்லாம் ஒன்றும் இல்லை. பூவெல்லாம் என்ன விலை விக்கி? 100 பூ 200 ரூவா. எங்கள் மனுஷனுக்கு எங்கள் வீட்டிலே இல்லை. இல்லை, ஸ்கூலுக்கு ரொம்ப முக்கியம்தான். அங்கே வீட்டில் இந்த செம்பருத்தி பூ நிற்கல, அதில் ரெண்டு பறிச்சுட்டு போ.